முன்னாடி வந்து பிரைஸ் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அவ்வளவுதான். தமிழ்நாடு பாகுபலி குரூப்ஸ் கொட்டவாடி கிடாரி மாடுப்பா. மாடு வருது, மாடு வருது, மாடு வருது, மாடு வருது. வெட்டினா வெட்டினா வெட்டினா. இந்த மாட்டுக்கு மாவட்ட செயலாளர் மட்டும் மகேந்திரன் வழங்கும் சிறப்பு பரிசு. மாடு வெற்றி பெறுகிறது. அப்படியே கிளம்பிடும், அப்படியே கிளம்பிடும்.
ஹலோ, ஏங்க மாட்டுக்கார பூரா அப்படி நின்று அப்படி மாடு பிடிக்கிறது? வெளியே போங்க.
விஐபி சுற்றி பணமான ட்ரெஸ்ஸிங் டேபிள். தாய் தாய் தொட்டுமார் தொட்டுமார் பிடிச்சுமார்.
ஏங்க
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
வாங்க.
அருமையான மாடு, அருமையான மாட்டை வெளியே மாட்டுக்காரர் வெளியே ஒரு தங்க காசு. மாட்டுக்காரர் வெளியே போ, வெளியே போ. போயிட்டார், போயிட்டார் தலைவா. ஒரு லட்சம் தீவன முட்டை ஒரு மாடு.
விழா குழுவினர் அவங்க
அருமையான மாடு வெற்றி பெற்றது. நல்லா கிளீன் பண்ணு. விழாக்குழு விழாக்குழு கிளீன் பண்ணுங்க. விழாக்குழு அழைச்சிடுங்க.
விழா குழு கொஞ்சம் அங்க வெளியே இருக்கவங்க அனுப்பிச்சிடுங்க. அரினா.
கீரிப்பட்டி குரசாய மேய்ச்சில மீண்டும் காத்து மாட்டை பிடிச்சா 20,000 இல்லை பிடிச்சு பாரு. தாழ்ந்தோர் வீட்டு மடக்க மனுஷன்ல மாடு காட்டி மாடு மாடு வர கூட்டமா. அருமையான மாடு மாடு வெற்றி சூப்பர் மாடுமா. அப்படியே அப்பா ஒரு சிறப்பு பரிசு, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் தான், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அவர்களுக்கும் மாடு பிடிக்கிறவங்க தவிர எக்ஸ்ட்ரா
நாகூர் நடராஜ மாடு திமுக மங்களபுரம் கிளை செயலாளர் சார்பு மாடுப்பா. நாமக்கல் மாவட்ட செயலாளர் KR Rajeswaran வழங்கும் சிறப்பு பரிசு.
மீதி இருக்காது.
சூப்பர், சூப்பர் மாடு. அருமையான மாடு வெற்றி பெறும். பரிசு மாவட்ட கொடுக்குறாங்க. மாட்டுக்கு பரிசு அங்கே இருக்கும். ஆஹா, சூப்பர் மாடு, மாடு வெற்றி அருமையான மாடு, சூப்பர் மாடு. ஏ பரிசு வாங்கிக்க மாட்டுக்காரு. ஒரு கண்ணையை பறிச்சுன்னா எப்படி அவங்க வந்து திரும்ப மாடு ஏறதை பார்க்க முடியும்? ஏங்க
ஏய் ரோஜா யாருமா சொல்றது? ஏமா போப்பா தம்பி.
தம்மம்பட்டி மனுஷா ரவி மாடுப்பா. தம்மம்பட்டி மனுஷா ரவி நம்பர் மாடு. தம்மம்பட்டி மனுஷா ரவி நம்பர் மாடு. சூப்பர் மாடு. அப்பா சூப்பர் மாடு. அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுது. நாட்டாடு அன்னைக்கு சீட்டு கொடுங்க. மாடு வெற்றி பெறுதுப்பா. நான் மாட்டை பேசிட்டு போயிடுறேன், மாட்டை போயிடுறேன். வாழைப்பாடு கங்கராசன் அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெறுது. ட்ரெஸ்ஸிங் வைக்கும் மாடு அருமையான மாடு. சூர தலைவா சூர்னா கூட்டிட்டு போற. ஆஹா, சூப்பர் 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 சூப்பர். ஆஹா, அருமையான மாடா, சூப்பர் மாடா.
அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஆறு மாடு சூப்பர் மாடு தான். சேலம் மாவட்டம் ஆஹா சூப்பர் மாடு, அமைச்சர் மாடு வெற்றி பெற்றது. பிடிச்சிருப்பாரு ஒரு ஆள். அடடடடடட, அதே அப்பா. ஏய், இந்த மாட்டுக்கு 50,000 இல்ல. ஏய், தவறு தவறு. சாட்டுமொழி ராமவரி கோட்டை ஸ்ரீ ரட்டமாரியம்மன் கோவில் தர்மகர்த்தா மாடுதான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். ஆஹா சூப்பர் தான். ஓங்கி அடிச்சா 1 மினிட் மாடு வெற்றி பெற்றுதான். காட்டூர் ஒரு வெள்ளி காசு அமைச்சர் மணிவண்ணன் ஒரு சிறப்பு பரிசுதான் வீட்டுக்காக. அருமையான மாடு. தொட்டுப்பார் தொட்டுப்பார். ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு பிடிச்சுமாரு. ராமேஸ்வரம் மாவட்ட செயலாளர் ராம்தாஸ். அழகுடா அழகுடா. அருமையான மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு. தொட்டுப்பார் பிடிச்சுப்பாரு தொட்டுப்பாரு பிடிச்சுப்பாரு. அருமையான மாடு. அடா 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 அடா. மங்களமரமே இருந்தா மங்களமரமே இப்பதான் வருது, மங்களமரமே கொக்கலிக்குது. இந்த மாட்டுக்கு உதாரணமான மூலம் ஒரு அயன் பாக்ஸ், ஆறுமுகம் சைக்கிள் கடை கணேசன் மூலமும் ஒரு அயன் பாக்ஸ். நான் சூப்பர் மாடுதான். இன்னும் ஒரு ஆளுக்கு முயற்சி, இன்னும் ஒரு ஆளுக்கு முயற்சி, இன்னும் ஒரே ஆளுக்கு மட்டும் முயற்சி.
இன்ஜுரியான்னு பாருங்க. தம்பி உனக்கு அடிபட்டு
ஒரு ஆளுக்கு மட்டும் தான் முயற்சி. அருமையான மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு. மங்களகரமே களை கட்டுங்க. அருமையான மாடு, மாடு மாடு.
ஒரே லைனா நில்லுங்க.
தளபதி மு க ஸ்டாலின் 72வது வந்துட்டு மாபெரும் நாட்டு அறிக்கை, மங்கள நாட்டு அறிக்கை. ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு கிஃப்ட் பேக்கு. சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. ஒரு ஆள் கொடு. ஆஹா அருமையான மாடு. ஒரு கிஃப்ட் பேக்கு. அடுத்தது சுரேஷ் திமுக இளைஞர் அமைப்பாளர் நாமகிரிப்பேட்டை மே 10,000. ஆஹா சூப்பர் மாடு. அதே அப்பா பாட்டே கிளம்பிடுச்சு. அடுத்த மாடு விட்டாங்க ராஜா. தொட்டு பார், புடிச்சு பார், நெருங்கிய மாட்டோம், மாட்டை தேடி குடு, ஒரு ஆள் குடு, ஒரு ஆள் குடு. ஆஹா ஆஹா சூப்பர் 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 சூப்பர். அமைச்சர் வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள், அமைச்சர் மன்னன் வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள். குடிக்க ஆள் இல்ல. ஆஹா ஆஹா ஆஹா. களமே இல்ல, களமே இல்ல. ஜோர கைத்தட்டு, ஜோர கைத்தட்டு. அத்தீடு போராட்டம், கரகாட்டம், மல்லாட்டம், மல்லாட்டம். பாத்துக்கோ பாத்துக்கோ, ஓடுங்க. ஆறுல பாருங்க, பாத்துக்கோ. தம்மம்பட்டி இளைய சிங்கம் கண்ணாடிக்குள்ள இளைய ராஜா மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
இந்த
மாட்டை பிடிக்க சொன்னா வேறு மட்டும் நிற்கிறார்.
தமிழ்நாடு பாகுபலி கொட்டவாடி சக்திவேல் மாடு. கொட்டவாடி சக்திவேல் மாடு. அப்படியே உட்காந்துங்க, எனக்கு தெரியணும். கொட்டவாடி சக்திவேல் மாடு. கொட்டவாடி சக்திவேல் மாடு. கொட்டவாடி சக்திவேல் மாடு. மாடு இருக்கலாமா? ஜோர கைத்தறி மாடு இருக்கலாமா? மாடு இருக்கலாமா? நம்பர் 1 மாடு. பாகுபலி குரூப்ஸ் போட்டுக்க ராஜா, போட்டுக்க. அமைச்சர் பெருந்தகை வழங்குகின்ற 1 நம்பர் மிக்சி, 1 நம்பர் மிக்சி. அச்சுடா அச்சுடா ரமேஷ் மணி, ஏ மணி யாருடா? அரே மாட்டா அரே. பாகுபலி குரூப்ஸ் சக்திவேல் மாடு. பாகுபலி குரூப்ஸ் சக்திவேல் மாடு. மாடு எடுத்தாச்சு, மாடு எடுத்தாச்சு. பாகுபலி குரூப்ஸ் சக்திவேல் மாடு. போடுறா போடுறா. ஏய் தேனி மர, தேனி மர. அடுத்த மாடு, அடுத்த மாடு. ஜேசிபி இளவரசர் மாடு 2. அமைச்சர் பெருந்தகை வழங்குகின்ற கிஃப்ட் பாக்ஸ் 2 நம்பர். மாவட்ட செயலாளர் ராஜேஷ்குமார் அவர்கள் வழங்குகின்ற கிஃப்ட் பாக்ஸ். ஏ அப்பா, திருப்பு பழனி இருக்கிற அத்தனை பஞ்சாப் நீர் இங்கேதான் இருக்கு. பழனி சித்தநாதன். அடுத்த மாடு சூப்பரா சூப்பரா. மாடு போயிடுச்சு. மாடு மங்களபுரம் அண்ணாமலையார் செல்வம் 18ஆம் படி கருப்பு. சூப்பர் மாடா. ஏறிப்பாரு ஏறிப்பாரு ஏறிப்பாரு. ஏறு ஏறினா ஒரு ரோசி துண்டு. ஒன்றிய செயலாளர் வழங்கும் ஒரு ரோசி துண்டு. ஏறு. ஐ ஐ முன்னாடி துண்டு ஆத்தாவ துண்டு ஒரு ரெண்டு மாற்றாளு. சூப்பரா சூப்பரா சூப்பரா. ஐ மாடு வெற்றி பெற்றது. மாடு போடா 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 போடா. ஏறா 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 ஏறா. மாடு எடுத்தாச்சு. ஏய் மேடம் நேரம் நிறுத்து, மேடம் நிறுத்தாரு.
அனுப்புங்க அனுப்புங்க.
ஏய் ஐ ட்ரெஸ்ஸிங் டேபிள், ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணு. மாடு எடுத்தாச்சு, மாடு எடுத்தாச்சு. மாடு ஏ அப்பா அப்பா மாடு. ஐ ஐ ஐ. அந்த அந்த மாட்டுக்கு இன்னொரு வேஸ்ட் போடுங்க. அந்த மாட்டுக்கு இன்னொரு வேஸ்ட் போட்டு அனுப்புங்க. ஏய் மாட்டுக்காரவா, மாட்டுக்க. 5000 ரூபா, 5000 ரூபா. 5 500 10 500 ரூபா நோட்டு போர் போயிடுச்சு. மாடு போயிடு. போடா போடா. ஐ ஐ ஐ. மாடு போயிடுச்சு. ஏய் மாடு வாங்கிக்கிறேன். குருவி குருவி. மாடு எடுத்தாச்சு, மாடு எடுத்தாச்சு. மாடு மாடு ஒரு ஆள். சூப்பரா சூப்பரா சூப்பரா. மாடு 1 நம்பரு, 1 நம்பரு, 1 நம்பரு. ஒரு வேஸ்ட். ஒன்னா போடா போடா போடா. ஏறா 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 ஏறா. ஏய் மாடு போயிடுச்சுடா. சிங்கக்குட்டி மாடு போயிடுச்சு. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு. ஏய் வேகம் பத்தாது, வேகம் பத்தாது.
ஆட்டோ முத்து
அப்புறம் மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு. அடுத்த மாடு.
விழாக்குழு ஒரு ஆளுங்க வாங்க ஸ்டேஜுக்கு.
ஏய் மாடு அடுத்த
உள்ள டோர் சாப்பிட்றதுக்கு விழாக்குழு ஒரு ஆள் வாங்க.
போடா போடா போடா. ஐ ஐ ஐ. மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு. ஏ மணி, ஏ மணி, ஏ மணி.
ஒருத்தர் தாங்க இருக்கிற மாடை ஃபுல்லா ஏத்துனதான் அங்க.
லண்டன் பாஸ் காட்டூர் லோகமித்தன் ருத்ரன் தான். லண்டன் பாஸ் காட்டூர் லோகமித்தன் ருத்ரன்.
6 6 6.
அருமையான
அடுத்த மாடு, அடுத்த மாடு,
அடுத்ததாக ரெட்டமலை நம்பிக்கை மங்களபுரம் தளபதி ஆருத்ரா மாட்டுக்கு திருமணம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பழனிசாமி வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மாடு எடுத்தாச்சு, மாடு எடுத்தாச்சு, மாடு எடுத்து ட்ரெஸ்ஸிங் டேபிள், ட்ரெஸ்ஸிங். ஏய் கட்டுமாடு விட்டு நில்லு, ஏறி பாரு, ஏறு ஏறு, மாடு போயிடுச்சு.
அடுத்ததாக மேற்குல கூட்டம் பால்கார இளங்கோ ஈயம் பாளையம் பிஜே காத்து கருப்பு.
காத்து கருப்பு மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு. காத்து கருப்பு. அமைச்சர் மதிவாணன் வழங்கும் ஒரு டேபிள் மேட்டு, டேபிள் மேட்டு.
அடுத்து நாமக்கல் ஒன்றியம் திசைகளுக்கு ஊராட்சி மன்ற தலைவர் சேலம் பாறைமணியன் விவசாய முகம்மா. நாமக்கல் ஒன்றியம் திசைகளுக்கு ஊராட்சி மன்ற தலைவர் சேலம் பாறைமணியன்.
ஒரு மாட்டு மாட்டு ஒரு சூப்பர் ஒன்னு, ஒரு சுத்து, ரெண்டு சுத்து, ரெண்டு சுத்து, ரெண்டு சுத்து. டே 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 விட்டுறாத. மாடு வெட்டி பெற்று மூணு மாவு
மாட்டின் பேர் சைக்கோ, சைக்கோ.
சூப்பர் மாடு, சூப்பர்ரா மாடு, சூப்பர்ரா மாடு, சூப்பர். ரெண்டாம் நம்பர் அமைச்சர் மதிவேந்தன் வழங்கும் ரெண்டாம் நம்பர் பரிசு.
அடுத்து சேலம் மாவட்டம் நாகியம்பட்டி மருதை. சேலம் மாவட்டம் நாகியம்பட்டி மருதை. கொண்டையம்பள்ளி ஆப்பிள் சந்திர. கொண்டையம்பள்ளி ஆப்பிள் சந்திர. சூப்பர் மாடியா. மாடு வெட்டி கொடுப்பா. அங்க இருக்கிறவங்க எல்லாம் தயவு செஞ்சு போட்டு உதவி கொடுங்க. ராஜா ஊத்துக்குளிக்காடு பாரதி ராஜா.
ஊராட்சி
ஒரு ஆள் மட்டும் பிடிக்கல. சூப்பர்.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு எஸ்எம் தீவிரம் ஒரு பாரு, ஒரு ஆள் மட்டும் பிடிக்கிறோம். ஆனா அழகுடா அழகுடா. Super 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 super. அருமையான மாடு, அருமையான மாடு. ஒரு ஆளுக்கு மட்டும் போச்சு. மாடு வெட்டி பெற்றது. மாடு மட்டும் சிறப்பு பரிசு நம்முடைய சட்டமன்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராமசாமி அவர்கள் எக்ஸ்ட்ரா பரிசு. ஒரு ஆள், ஒரு ஆள். Super super super.
மாட்டியார் வழி போப்பா, மாட்டியார் வழி போடுங்க. மாடு பரிசு கிடையாது. மாடு பரிசு கொடுவாயா?
இந்த மாட்டிற்கு
பரிசு கொடுவாயா?
Arts and science college Muthuvel Ramasamy அவர்கள் சிறப்பு பரிசு. ஆஹா சூப்பர் மாடுயா, அருமையான மாடு. 3 பரிசு, ஒரு தங்க காசு.
ஒரு மாடுக்கு கேரி மாடு அது போயிடுச்சு மேடம்.
ஒன்னா
அவங்க போனாங்கன்னா போயிடும். நீங்க சொன்னீங்கன்னா போக மாட்டாங்க. அவ்வளவுதான் பாருங்க, ஒரு ஊரே போய் பாருங்க பண்ணையாபுரத்துல இருந்து. அடுத்த மாடு, அடுத்த
ஒத்துழைப்பு கொடுத்துங்க.
மாடு வெற்றி பெற்றுப்பா.
தயவு செஞ்சு கீழே இறங்கிக்கங்க.
மாடு வெற்றி மாடு வெற்றி பெற்றது. மாடு வெட்ட பிடிச்சா 2000. கோம்பை முத்துப்பாண்டி அருமையான மாடா. மாடு வெற்றி பெற்றது. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
தம்பி தம்பி என்ன பண்ணீங்க?
கருப்பராஜா பாளையம் ஜேஜே. ஆஹா, சூப்பர் மாடியா. அதே அப்பா மாடு வெற்றி பெற்றது. ரெண்டாம் நம்பர். அடுத்த மாடு ராமநாதபுரம் செவனகிரி மாணிக்கம் தான்.
மாடு
ராமநாதபுரம் செவனகிரி மாணிக்கம்.
ஏ மாடை நிறுத்திடுறா, மாட்டை நிறுத்திடுறா, மாட்டை நிறுத்திடு, மாட்டை நிறுத்திடு. ஒரு ஆள் தான். சூப்பரா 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 மாடு சூப்பரா சூப்பரா மாடு சூப்பரா ஆளு சூப்பரா ஆளு சூப்பர். மாடு வெட்டி பெற்றது, மாடு வெட்டி பெற்றது, மாடு வெட்டி பெற்றது. ஏ ஒன்னா நம்பரு ஒரு பேக்கு, ஒரு வேஷ்டி துண்டு, ஒரு பேக்கு, ஒரு வேஷ்டி துண்டு.
படுத்துக்க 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 படுத்துக்க.
சூப்பர் மாடு. ஒரு பேக்கு. ஏ 500 ரூபாய் பணம், 500 ரூபாய். ஏறி இறங்குனா 500 ரூபாய் பணம், ஏறி இறங்குனா 500 ரூபாய் பணம், ஏறி இறங்குனா 500 ரூபாய் பணம். ஏ அண்ணன் ராமசாமி அவர்கள் ஒரு வேஷ்டி துண்டு. ஒன்னா நம்பர் அமைச்சர் அவர்கள் ஒன்னா நம்பர் டோக்கனு. வசந்தன் கோவலன் ஒரு பேக்கு.
மாடு ரிட்டன் வருது.
மாடு வெட்டி பெற்றது,
மாடு வந்து
மாடு வெட்டி பெற்றது, மாடு வெட்டி பெற்றது, மாடு வெட்டி பெற்றது. மாடு இருக்காது, மாட்டா இருக்காத, மாடு வெட்டி பெற்றது. டேய் காலையிலே பருத்தி கொட்டை நிறைய வச்சிருப்பாங்க இருக்குதியா.